தமிழக சட்டப்பேரவையில் வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்க 1427 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் நேற்று அனைத்து துறைகளுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்று வேளாண் துறைக்கான தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிலையில் திமுக அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் பச்சை துண்டு அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை புரிந்தனர். சுமார் 1.45 நிமிடங்கள் வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்த அமைச்சர் MRK Panneerselvam விளைபொருட்களை சந்தைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். விவசாயிகளுக்கு கூட்டுறவு பயிர்க்கடன் வழங்க 17,000 கோடியும் பயிர்க்கடன் தள்ளுபடிக்கு 1427 கோடியும் நிதி ஒதுக்கப்படுவதாக அமைச்சர் அறிவித்துள்ளார்.
2025-26ஆம் ஆண்டில் ரூபாய் 17,000 கோடி அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்படும். 2025-26ஆம் ஆண்டில் பயிர்க்கடன் தள்ளுபடிக்கான ரூபாய் 1477 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
உணவு மானியத்திற்கு 12,500 கோடியும், விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்க 8,186 கோடியும், பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு 841 கோடியும், வேளாண் இயந்திரமாக்கல் திட்டத்திற்கு 215 கோடியும், கரும்புக்கான ஊக்கத்தொகை வழங்க 215 கோடியும், நெல் சிறப்பு தொகுப்புக்கு 160 கோடியும் ஒதுக்கப்படுவதாக வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டெல்டா அல்லாத மாவட்டங்களில் நெல் சாகுபடியை அதிகரிக்க 102 கோடியும், தரிசு நிலங்களை விளைநிலங்களாக மாற்ற 269 கோடியும், மக்காச்சோள மேம்பாட்டுக்கு 40 கோடியும், முந்திரி வாரியம் அமைக்க 10 கோடியும், மலர் சாகுபடியை அதிகரிக்க 10.5 கோடியும் ஒதுக்கப்படுவதாக அமைச்சர் MRK Panneerselvam வேளாண் பட்ஜெட்டில் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் 2025-26 ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் திமுக அரசு நேற்று பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்தது. இதைத் தொடர்ந்து இன்று 2025-26 ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டை அமைச்சர் MRK Panneerselvam தாக்கல் செய்தார். ஆண்டுதோறும் 4000 வேளாண் பட்டதாரிகள், 600க்கும் வேளாண் பட்டயத்தாரர்கள் வேளாண் கல்வியை நிறைவு செய்வதாக கூறியவர், விவசாயிகள் மட்டுமல்லாமல் வேளாண் பட்டதாரிகளும் பயனடையும் வகையில் முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கப்படும் என தெரிவித்தார். பயிர்களில் ஏற்படும் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை குறித்த ஆலோசனைகள் இந்த மையத்தில் வழங்கப்படும் என தெரிவித்தவர், 42 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு முதற்கட்டமாக 1000 உழவர் நல சேவை மையம் உருவாக்கப்படும் என தெரிவித்தார். தமிழ்நாட்டில் டெல்டா அல்லாத 29 மாவட்டங்களில் சுமார் 34 லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடி செய்யப்படுகிறது. இதற்காக 102 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு டெல்டா அல்லாத மாவட்டங்களை சேர்ந்த உழவர்களுக்கு சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவித்தார். இதேபோல டெல்டா மாவட்டங்களில் 18 லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடி செய்யப்படும் பகுதிகளில் உழவர்களுக்கு நெல் இயந்திர நடவு மானியம், தரமான சான்று பெற்ற விதைகள் என சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என தெரிவித்தார்.
டெல்டா மாவட்டங்களில் சிறப்பு தொகுப்புக்கு 58 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் 56,41,000 ஏக்கர் மானாவாரி நிலங்களில் ஹெக்டருக்கு 2000 ரூபாய் வீதம் மானியம் வழங்கப்படும் என அறிவித்தவர் 24 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தார். தமிழ்நாட்டில் வசிக்கும் சுமார் 63,000 மலைவாழ் உழவர்கள் பயனடையும் வகையில் மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார். குறுதானிய சாகுபடி, இடுபொருள் விநியோகம், நுண்ணுயிர் பாசனம் உள்ளிட்டவற்றிற்கான மானியம் வழங்குவதற்கு 22 கோடியே 80 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்தார். இந்த திட்டமானது முதற்கட்டமாக திருவண்ணாமலை, நீலகிரி, சேலம், கள்ளக்குறிச்சி, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட 20 மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட உள்ளது. உழவர்களுக்கு எழும் சந்தேகங்களை அவர்களின் பகுதிகளுக்கே சென்று கேட்கும் வகையில் மாதந்தோறும் இருமுறை உழவரை தேடி சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. 17,116 வருவாய் கிராமத்தில் இந்த ஆண்டுக்குள் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார். நிலமற்ற உழவர்கள் விபத்தில் இறந்தால் அவர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு தொகை 1 லட்சம் ரூபாயில் இருந்து 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. விபத்தில் லேசான காயம் ஏற்படுவோருக்கு வழங்கப்படும் நிதி 20,000 ரூபாயில் இருந்து 1 லட்சம் ரூபாய் உயர்த்தப்பட்டது. இதேபோல் நிலமற்ற உழவர்கள் இயற்கையாக மரணமடைந்தால் அவர்களின் குடும்பத்திற்கு வழங்கப்படும் நிதி உதவி 20,000 ரூபாயில் இருந்து 30,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. மேலும் இறுதிச் சடங்கு செய்வதற்கான நிதி உதவி 2,500 ரூபாயில் இருந்து 10,000 ரூபாயாக உயர்த்தி அமைச்சர் MRK Panneerselvam உத்தரவிட்டார். தமிழக வேளாண் பட்ஜெட்டில் இயற்கை வேளாண்மைக்காக பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் 2025-26 ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டை அமைச்சர் MRK Panneerselvam தாக்கல் செய்தார். இதில் இயற்கை வேளாண்மையை பரவலாக்கம் செய்யும் விதமாக 37 மாவட்டங்களில் 12 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இயற்கை வேளாண்மையில் ஈடுபடும் உழவர்கள் ஒருங்கிணைத்து 7,500 உழவர்கள் பயனடையும் விதமாக இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கம் 2 ஆண்டு திட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளது. இயற்கை வேளாண்மையில் சாகுபடி செய்யப்பட்ட விளைபொருட்களை எளிதில் நுகர்வோர் பெறும் வகையில் பூமாலை வணிக வளாகம் உள்ளிட்ட அரசு கட்டடங்களில் சந்தைப்படுத்தப்படுவதற்கு உரிய வசதிகள் அமைக்கப்பட உள்ளது. உழவர்களுக்கிடையே உயிர்ம வேளாண்மை மற்றும் அது சார்ந்த தொழில்நுட்பங்களை பரவ செய்வதற்கு 37 மாவட்டங்களிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் இருந்து 38,600 மாணவர்கள் உயிர்ம வேளாண் பண்ணைகளுக்கு சுற்றுலா அழைத்து செல்லப்படுவார்கள். உயிர்ம வேளாண் முறையில் எஞ்சிய நச்சு மதிப்பீடு பரிசோதனை செய்வதற்கான கட்டணத்திற்கு முழு மானியம் வழங்கப்பட உள்ளது. உயிர்ம வேளாண் நிலையை அடைந்த உழவர்களை பாராட்டும் விதமாக அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. உயிர்ம வேளாண்மையில் சான்றிதழ் பெறுவதற்கு உழவர்களுக்கு கட்டணத்தில் விலக்கு அளித்தது என இயற்கை வேளாண்மைக்கு சலுகைகள் அறிவிக்கப்பட்டது.
தமிழக வேளாண் பட்ஜெட்டில் சர்க்கரை ஆலைகளுக்கு அரை பருவத்திற்கு கரும்பு வழங்கிய உழவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டது. கரும்பு, நெல் போன்றவற்றிற்கான ஊக்கத்தொகை அதிகப்படுத்தப்படலாம், விவசாயிகள் வாங்கிய கடன் ரத்து செய்யப்படலாம் உள்ளிட்ட பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருந்த நிலையில் பட்ஜெட் தாக்கலானது. நெல் சாகுபடி பரப்பினை அதிகரித்து உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடையும் விதமாக நெல் சிறப்பு தொகுப்பு திட்டம் உருவாக்கப்பட்டு அதற்கு 160 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. சிறுதானிய பயிர்கள் பரப்பு, உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் வகையில் தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் உருவாக்கப்பட்டு அதற்கு 52 கோடியே 44 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. உணவு எண்ணெய் தேவையில் தன்னிறைவு அடைய எண்ணெய் வித்துக்கள் இயக்கத்திற்கு 108 கோடியே 6 லட்சம் ரூபாயும், மக்காச்சோள சாகுபடி பரப்பு மற்றும் உற்பத்தியை அதிகரிக்க மக்காச்சோள உற்பத்தி மேம்பாட்டு திட்டத்திற்கு 40 கோடியே 27 லட்சம் ரூபாயும், பருத்தி சாகுபடி திட்டத்திற்கு 12 கோடியே 21 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் சர்க்கரை ஆலைகளுக்கு 2024-25 ஆண்டில் அரவை பருவத்திற்கு கரும்பு வழங்கிய உழவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டது. கரும்பு விவசாயிகளுக்கு டன் ஒன்றுக்கு 349 ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. இதனால் 1,30,000 கரும்பு விவசாயிகள் பயனடைவார்கள் என கூறியவர் இதற்காக 297 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்தார். கரும்பு சாகுபடி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் விதை கரணைகள், நாற்றுகள், இயந்திர அறுவடைக்கு ஏற்ற அகலப்பார் நடவு முறை, நுண்ணூட்ட உரக்கலவை போன்றவற்றை மானிய விலையில் வழங்குவதற்கு மத்திய மாநில அரசு நிதியில் இருந்து 10 கோடியே 53 லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்தார்.